tenkasi அடுத்த இடைகால் துரைசாமிபுரத்தில் நடந்த கோர விபத்து நெஞ்சை உலுக்கி போட்டுள்ளது. தனியார் பஸ்கள் நேருக்கு நேர் மோதியதில் சம்பவ இடத்திலேயே 6 பேர் உடல் நசுங்கி இறந்தனர். 38 பேர் பலத்த காயமடைந்தனர். காயமடைந்தவர்களுக்கு தென்காசி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இறந்தவர்கள் யார் யார் என்ற விவரம் உடனடியாக தெரியவில்லை. மருத்துவமனைக்கு திரண்டு வந்த உறவினர்கள் கதறி அழுதனர். தங்கள் உறவினர்கள் உயிரோடுதான் இருக்கிறார்களா என்று தெரியாமல் போலீஸ் மற்றும் அதிகாரிகளிடம் அவர்களது நிலை பற்றி கதறியபடி கேட்டனர். Collector Kamal Kishore, SP Aravindan, Kadayanallur MLA Krishnamurali என்ற குட்டியப்பா உள்ளிட்டோர் மருத்துவமனைக்கு வந்தனர். அனைவருக்கும் துரிதமான சிகிச்சை கிடைப்பதை உறுதி செய்தனர். உறவினர்களுக்கும் ஆறுதல் கூறினர். இதற்கிடையே போலீஸ் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் விபத்து பற்றி திடுக்கிடும் தகவல் வெளியானது. அதாவது MR Gopalan என்ற பஸ் கோவில்பட்டியிலிருந்து தென்காசி நோக்கி வந்து கொண்டிருந்தது. அதே நேரம் எதிர்த்திசையில் தென்காசியிலிருந்து ராஜபாளையம் நோக்கி KSR என்ற பஸ் சென்று கொண்டிருந்தது. தென்காசி அடுத்த இடைக்கால் duraisamypuram என்ற இடத்தில் 2 பஸ்களும் நேருக்கு நேர் மோதின. இதில் 2 பஸ்களின் முன்பகுதியும் முற்றிலும் நொறுங்கி சேதமடைந்தது. சம்பவம் நடந்த இடத்தில் மிகவும் விசாலமான ரோடு இருக்கிறது. அங்கு பஸ்கள் நேருக்கு நேர் மோதுவதற்கான வாய்ப்பே இல்லை. இருப்பினும் இந்த விபத்து எப்படி நடந்தது என்பது மர்மமாகவே இருக்கிறது. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தென்காசியிலிருந்து வந்த பஸ் மீதுதான் தவறு என்று போலீசாரிடம் கூறினர். அந்த பஸ் தான் அதிவேகமாக வந்ததோடு எதிரே வந்த பஸ் மீதும் மோதியது. தென்காசி அடுத்த ஈனா விலக்கு அருகே சமீபத்தில் இன்னொரு விபத்து நடந்தது. அதில் 3 பேர் இறந்தனர். அதற்கும் இதே பஸ் தான் காரணம் என்றனர். தென்காசி அரசு மருத்துவமனைக்கு வந்த SP அரவிந்தனிடம் 2 தனியார் பஸ்கள் மீதும் உறவினர்கள் குற்றச்சாட்டு வைத்தனர். 2 தனியார் பஸ்களுமே எப்போதும் போட்டி போட்டு அதிவேகமாகவே செல்வார்கள். இதுதான் விபத்துக்கு காரணம். சம்பந்தப்பட்ட பஸ் உரிமங்களை ரத்து செய்ய வேண்டும் என்று ஆதங்கப்பட்டனர். இது தொடர்பாக பரிந்துரை செய்யப்படும் என்று உறவினர்களிடம் SP உத்தரவாதம் அளித்தார்.